Retro Aanmeegam வழங்கும் Guru peyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
குருவோட வீடு தானே, ஆனால் அங்கே சனி இருக்கார். கடுமையாக உழைப்பீங்க, நேரங்காலம் தெரியாமல் உழைப்பீங்க. இந்த நான்காம் இடத்துல இருக்கிற குரு இருக்கார் பாருங்க, அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லக்கூடியவர். ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, தாய்க்கு உடம்பு பாதிக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து நல்ல ஞாபகம் வச்சுங்க, சுகமான தண்டனை வேண்டுமா, இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகளால் தண்டனை வேணுமா? ரொம்ப குழப்பிட்டனோ? அதாவது வெளிநாடு போயிடுறீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் துணியை நீங்களே துவைக்கணும், உங்கள் சாப்பாடை நீங்களே செஞ்சுக்கணும். இங்கே இருக்கும்போது அம்மாவும் மனைவியும் ரெண்டு பேரும் செஞ்சு செஞ்சு தருவாங்க. எனக்கு அந்த சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு தூக்கி விசிறடிச்ச காலெல்லாம் இருக்குது. ஆனால் வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே சாப்பாடு இல்லைன்னும் போது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்றீங்க பாருங்கள், அதுவே அமிர்தமாக இருக்கும். அங்கே தான் உங்கள் தாய் முகம் தெரியும், அப்பா முகம் கூட தெரியும்.
தட்டு கழுவாம இருக்கலாம்.
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா அதை நான் சொல்லன்னு வச்சிங்களேன், நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்மா மட்டுமா அப்பா மட்டுமா? இந்த இரண்டு பேர் முகம் தெரியும். சுகமான தண்டனை, பணம், பட்டம், பதவி எல்லாம் இருக்கிறது, சொந்தங்கள் தூரம் இருக்கிறது. அந்த மாதிரி தான் அந்த ராகு வந்து உங்களுக்கு அனுபவத்தை கொடுப்பார். இந்த காலகட்டங்களில் நிதானம் வேணும், பொறுமை வேண்டும். அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கிறது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எந்த காலத்தில் எதை செய்யணுமோ அந்த காலத்தில் அதை செஞ்சு தான் ஆகணும். மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறது. சொந்த தொழில் வேண்டாம். வேலை வாய்ப்பு கிடைச்சா உடனே கிளம்பி போங்க. அங்கே உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சுகமான வாழ்க்கை நான் வெளிநாட்டில் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். எத்தனை பேருக்கு சுகமான வாழ்க்கை இருக்குங்கிறது எனக்கு தெரியும். இங்கேருந்து போகும்போதும் சரி வரும்போதும் சரி இருக்கக்கூடிய சந்தோஷம் அங்கே இருக்காங்கிறது தெரியாது. எனக்கு அந்த சாலைகள் சுத்தமாக இருக்குது, ஒரு குப்பை கூட இல்லை சார், அருமையாக இருக்குது. ஆனால் எனக்கு அங்கே சந்தோஷம் வேணுமே. இதை எல்லாத்த விட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துருக்கிற அத்தனை பேருக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பலன்கள் சொன்னனே ஒழிய நான் பரிகாரம் சொல்லவே இல்லை. நான் ஒருவேளை மறந்து போயிட்டனோ அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. நான் மறக்கலை. பன்னிரெண்டு ராசிக்கும் சேர்ந்து ஒரே ஒரு பரிகாரமாக முத்தாய்ப்பாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதுக்கான டைம் வந்துருச்சு. குரு மாறப்போகிறார், குரு பகை பெற போகிறார். சாதாரண குரு அல்ல, புதன் வீட்டுக்கு போதான் போகிறார், இருந்தாலும் அது பகை வீடு. அதே மாதிரி கடகத்துக்கு அதிசாரமாக போக போகிறார், அது உச்ச வீடு. குரு தன்னுடைய நிலைமையை மறந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இது. மறுபடியும் வக்கரமாக மாறப்போகிறார். எது எடுத்தாலும் பிரச்சனை தான். சனி பிரச்சனைனா பிரச்சனை, ராகு கேது பிரச்சனைனா பிரச்சனை, குரு பெயர்ச்சினா பிரச்சனை. அப்போ எதால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னா சித்தர் வழிபாடு, குரு வழிபாடு, குருமார்கள் வழிபாடு. ஏன் தெரியுங்களா? இறைவன் அப்படின்னா இறைவன் கோவிலுக்கு போகணும். ஆனால் சித்தர் வழிபாடு, குரு வழிபாடு பார்த்தாலே புண்ணியம். குரு பார்த்தால் பூர்வ ஜென்மம் மூன்று ஜென்மங்களில் ஏற்பட்ட கர்மம் போகும். அதனால தான் இந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு சித்தர்கள் இருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் வாழும் பூமி சித்தர் பூமி. வெளிநாட்டில், வெளியூரில் எல்லாத்துலேயும் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், எல்லா விதமான மக்கள்லாம் வாழ்வாங்க, பிறப்பாங்க. ஆனால் சித்தர்கள் மட்டும் வாழக்கூடிய ஒரே இடம் இந்தியா. அதுலேயும் தென்னிந்தியா, அதுலேயும் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்கிறாங்களோ அவங்கள போய் பாருங்க. அவங்க பார்வை பட்டாலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அங்கே போய் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி அந்த ஜீவ சமாதியில் பால்கோவா அப்படின்னு சொல்லக்கூடிய அதை வச்சு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. இதை செஞ்சீங்கனாலே உங்கள் தோஷங்கள் எப்படி இருந்தாலும், குரு பார்வை இல்லைனாலும் குரு பார்வை இருந்தாலும் சுபமான பலனாக இருக்கும். பகை பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் ஒரே பலன், சுப பலன். பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் ரெட்ரோ டிவி நேயர்கள், ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் சுப பலனாக வரணும்னு சொல்லி வாழ்த்தி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி சர்வே ஜனா சுகினோ பவந்து. மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ரீசண்டாக ஒரு டிவியில் ஒரு காமெடி ஷோ பார்த்தேன். அதில் ராமர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். ஒரு பொண்ணுடைய பேர் கேட்குறார். பேர் கேட்டால் அந்த பொண்ணு சொல்லுது, என் பேர் வந்து என்னமோ லெனின் அப்படின்னு சொல்லுது. ஸ்ரீநிதி லெனின். அவர் கேட்குறாரு, சிவகிரிநாதனா அப்படின்னு கேட்குறாரு. சொன்னது ஒன்று, புரிஞ்சுக்கிறது ஒன்று. எந்த விஷயத்த சொன்னாலும் ஃபஸ்ட்டு விஷயம் தலையில் உள்ள ப்ராசஸிங்கே வேலை செய்யாது. எல்லாமே மந்தமாக இருக்கும். நம்ம சொல்கிறது, நம்ம நினைக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேவையில்லாத இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு. சின்ன ஒரு இடத்துக்கு போய் நம்ம பேசணும்னா கூட எப்படி அதை சொல்கிறது, அவர் நம்மளை தப்பாக நினச்சிட்டா என்ன பண்ணுறது, ஒன்றுமே இல்லை. சிம்பிளான விஷயத்த கூட நீங்கள் ரொம்ப பெருசாக திங்க் பண்ணுவீங்க. அந்த தடை கொடுக்கக்கூடிய மென்டாலிட்டி பயங்கரமாக ஜாஸ்தியாக இருக்கும். சுகஸ்தானத்துக்கு குரு வரார் அப்படின்னு சொன்னால் சுகத்தை கெடுப்பார் அப்படின்னு அர்த்தம். என்ன அர்த்தம்னா வீட்டுக்கு போக முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டை விட்டு வெளியே இருக்கிற மாதிரி நிலைமை நடக்கும். மெயினாக பசங்க யார் இருக்காங்களோ, படிக்கக்கூடிய குழந்தைகள் யார் இருக்காங்களோ கொஞ்சம் அதிகமாக படிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் கண்டிப்பாக வரும். என்னதுல பெரிய ஒரு ஜாக்பாட் பார்த்தீங்கன்னா, எல்லா சைட்லேயும் ஒரு ரெண்டு காயினுடைய ரெண்டு சைடில் இருக்கிற மாதிரி அஷ்டமஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கும் குரு நேரடி பார்வையில் இருக்கனால வேலை மட்டும் பெண்டை கழுட்டும். வேலை நிச்சயமா இருக்கும், வேலையில பிரச்சனை இருக்கும். ஆனா நீங்க அது எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு ஒரு வருஷம் எயிட் மந்த்ஸ் கரெக்டா அதை நீங்க ஓட்டிட்டீங்கன்னா அடுத்த வருஷத்துல உங்க லைஃப் அப்படியே மாத்தி கொடுத்துரும். இப்போ சுச்சுவேஷனுக்கு ருணம், ரணம், சத்ருக்கள் இது எல்லா வகையிலுமே டிஸ்டர்பன்ஸ். வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு எதிரி இருப்பான், அரசியல் பண்ணுவாங்க வீட்டுக்குள்ளேயே. என் வீட்டுக்கு நானே போக முடியாதுங்கிற நிலைமை இருக்குது. அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேர் இந்த டைம் பீரியடில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சிம்பிள் சொல்யூஷன் சொல்லணும்னா நிலமாக வாங்கிக்கிறது நல்லது, இல்லையா தளத்துக்கு மேலே ஒரு ஃப்ளாட்டாக வாங்கிக்கிறது நல்லது. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே சுகஸ்தானத்தை கொடுக்காது. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது தரை அப்படின்னு சொல்லுவோம். அதில் குரு போய் உட்காரும்போது தரையில் படுக்கக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? ஃப்ளாட்டு வாங்கிடணும், இல்லை மேல் தளத்துக்கு போயிடணும். அப்போ மாதிரி இடம் மாறும் பொழுது நமக்கு பாதிப்புகள் கொடுக்காது. எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத ஒரு லக்கு, இன்சூரன்ஸ் மூலியமா பணம், எதிர்பாராத வெஹிக்கிள் கிளைம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் பொறுமையாக இருக்கணும். சிம்பிள் சொல்யூஷன், மீனம் அப்படிங்கக்கூடிய இடத்த நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மதுரையை குறிக்கும். அதனால மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண மகோத்சவத்தை கண்கூட நீங்கள் பார்க்கணும். முடிஞ்சால் ஒரு தடவை போய் பணம் கொடுத்து அங்கே அந்த கல்யாணத்தை நீங்களே நடத்தி வச்சாலும் சரி, உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்துக்கே ஒரு சாப விமோசனம் கண்டிப்பாக அடையும். சந்தோஷமா இருங்க, ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. மூணாவது முக்கியமான விஷயம், வாக்கிங் போகணும். உடம்புல இருந்து என்ஏசிஎல், அதாவது சால்ட் வெளியே வரணும். சனி லக்னத்துக்கு வரும்பொழுது, ராசிக்கு வரும்பொழுது நமக்கே தெரியாமல் ஹெவி ப்ரெஷர் டெவலப் ஆகும். அந்த ப்ரெஷரை எப்படி குறைக்கணும்னு பார்த்தா பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ பிளட் ஃப்ளோ எப்படி இன்க்ரீஸ் பண்ணுவீங்க? வாக்கிங் போகிறது, ரன்னிங் போகிறது, ஜாகிங் போகிறது, சைக்கிளிங் போகிறது, இதெல்லாம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது கிளியர் ஆகும். ரெண்டாவது, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடாக இருக்கனால கோவில் பிராகாரத்தை சுற்றுவதனால ஏற்படக்கூடிய நிறைய நன்மைகள் இருக்கு. நிறைய பேருக்கு புரியாது. இப்போல்லாம் வாக்கிங் போக சொல்கிறோம். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாரையுமே வாக்கிங்கிற வார்த்தையே தெரியாது. வாக்கிங்கிற ஒரு சமாச்சாரமே இல்லை, அது ஒரு வர்பே கிடையாது. நடக்கிறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம். அது இப்போ நீங்கள் ஆலயங்களுக்கு செல்லணும், பிராரா பிராகாரங்களை சுற்றுறது, இதெல்லாம் பண்ண பண்ண நீங்கள் மட்டும் கிடையாது, என்டையர் ஃபேமிலியே நல்லாயிருக்கும். பொறுமையாக இருக்கணும், சொல்லக்கூடிய விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் பேசணும். அப்போ எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருங்க.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இதுதான் நமது வாழ்க்கையின் பலம் என்ற கொண்ட மீனராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வரார். இப்ப இவருடைய சிறப்பு பார்வையை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்ப இது மூலமா மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அங்கேயே சனி பகவானும் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான். அப்ப இந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் உள்ளூரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த தடவை போய்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த டைம்ல பொறுத்த வரைக்கும் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய மீனராசிக்காரர்கள் அத்தனை பேர்த்துக்குமே எல்லா வகையிலுமே அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை, வளர்ச்சி, முன்னேற்றத்தை கண்டிப்பா உறுதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப உள்ளூர்ல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் இருக்கிறவங்க, குறிப்பா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், இவர்களுக்கு எல்லாத்துக்குமே தொழில் வேலை பளு வந்து ரொம்ப அதிகரிக்கும். இப்போ உழைப்புக்கேற்ற வருமானம் இந்த நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கு உருவாக்கி கொடுக்காது. அப்ப இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லைன்னு சொல்லி கோபப்படக்கூடாது. இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துல மிகப்பெரிய ஒரு இழப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா கோபம்தான். அப்ப கோபத்தை குறைத்து கொண்டால், அமைதியும் பொறுமையும் இருந்தால் பல வகையில் உங்களுக்கு நன்மையும் முன்னேற்றத்தை கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே போல இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறவு, அதாவது வந்து உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்காதீங்க உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அதே போல இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரவு நேர பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்வது பல வகையில் நன்மைகளை கொடுக்கும். ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள், இதெல்லாம் மனதிற்கு மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் வருகின்ற காரணத்தினால உடல் ஆரோக்கியத்துல சில பிரச்சனை தொந்தரவுலாம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அதனால இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவதும், ஓசில வண்டி வாங்கிட்டு போறதும், ஓசில வண்டி வாகனத்தை கொடுக்கறதும், இந்த ரெண்டு விஷயத்திலுமே உங்களுக்கு வாகனத்தினால விரைய செலவுகள், பிரச்சனைகள்லாம் தொந்தரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல வகையில் உங்களுக்கு நன்மை, முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை ராமேஸ்வரம் சென்று கடலில் குளித்து, தீர்த்தத்திலே குளித்து தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு நன்மை, முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் காத்து கொண்டு இருக்கின்றது. அற்புதமான ஒரு வாய்ப்புகள் அடுத்த முறை உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை ஏற்படுத்தி கொடுக்குன்றத பிரார்த்தனைகள் செய்து கொள்ளுங்கள். எல்லா வகையிலும் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதிகமாக விட்டு கொடுக்கும் மீனராசி நேயர்களே, இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Guru peyarchi palan உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? மிக மிக கவனமா இருக்கக்கூட இருக்க வேண்டிய ராசி வந்து பாத்தீங்கன்னா மீன ராசி தாங்க. இது உங்களை வந்து பயமுறுத்துறதுக்கோ இல்லை வேற எதுக்குமே சொல்லலை. இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் வந்து இந்த ஆண்டு இருக்கும். நீங்க ரொம்ப பார்த்து நடந்துக்கணும், அதுக்காக தான் வந்து சொல்றது. பன்னெண்டாம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து விரய சனியா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா அவரோட சொந்த வீடு. அதனால ஒரு இரண்டரை ஆண்டு தப்பிச்சிட்டீங்க. ஆனா இந்த ஆண்டு ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வண்டி வாகனத்திலையும் இருக்கட்டும், அதாவது அரசாங்க தொடர்பா ஏதாவது வந்து நீங்க ஒரு தில்லுமுள்ளோ ஏதோ ஒண்ணு பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு நிச்சயமா மாட்டிப்பீங்க. ஏதாவது இருந்ததுன்னா நீங்க வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனத்திலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் விஷயத்துல, ஆண்களா மீன ராசி ஆண்களா இருக்கும் பொழுது பெண்கள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்லயே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருந்தா சிம்பிளா பண்ணுங்க. ஏன்னா உங்க லக்னத்திலயோ உங்க ராசியிலயோ சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளா எளிமையா இருந்தீங்கன்னா அவர் கொஞ்சம் விட்டு கொடுப்பாரு.
ஏழைகளுக்கு வந்து முதியவருக்கு ரொம்ப தள்ளாடி இருக்காங்க பார்த்தீங்களா, என்ன அனாதை ஆசிரமமா இருக்கட்டும் அல்லது வந்து இந்த முதியோர்கள் இல்லமா இருக்கட்டும், அங்க போயிட்டு சாப்பாடு வந்து நிச்சயமா வந்து மாதத்துல ஒரு முறையாச்சும் இந்த ரெண்டரை ஆண்டுகளா இருக்கட்டும், இந்த ஆண்டு எஸ்பெஷலி இந்த குரு பெயர்ச்சிக்காகட்டும், மாதம் மாதம் ஒரு நாள் வந்து இந்த முதியோர் இல்லத்துல போயிட்டு ஒரு அரை நாள் வந்து அங்க செலவு பண்ணுங்க, அங்க உட்காந்துருங்க. சித்தர்கள் வழிபாடு, குச்சனூர் சனீஸ்வரன் கோயில், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு, ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணும் போது நிறைய தாக்கத்துல இருந்து நிச்சயமா தப்பிப்பீங்க. பன்னெண்டு ராசியில வந்து அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படையக்கூடிய ராசி வந்து மீன ராசி. நீங்க கவனமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்றோம். ஸோ கவனமா இருங்க.